காலையிலேயே விளையாட்டு. ஏ பாப்பா, விளையாட்டு தான் இல்லை? ம். அதெல்லாம் சீக்கிரம் பசி எடுத்துருது. ஏம்மா, அடடா, என்ன கிச்சனில் டீ போட போறியா? டீ போட போறியா அம்மாவுக்கு? டீ போட போகிறீங்களா? என்ன போய் போய் எழுப்பிட்டு வர? ஆ? என்ன பண்ணுறாப்பா? போய் போய் எழுப்பிட்டு வரானாட்ருக்கு. பாப்பா பாரு, அப்பா கூப்பிட்றாரு. என்னன்னு கேளு போ. கூப்பிட்றாங்க, போ, போய் கூப்பிட்டு வா சீக்கிரம். அப்போ தான் நான் வாக்கிங் போக முடியும். சீக்கிரம் வர சொல்லு. எல்லாருமே போயிட்டாங்க, நீங்கள் தான் லேட் பண்ணுறீங்கன்னு சொல்லு. ஓடு வாமு. இங்கே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டான். இங்கே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டான். அதுக்குள்ளே என்ன பாப்பா இப்படி கடி வந்துருச்சா உனக்கு? உட்கார் போகலாம்.
இங்கே வா, இங்கே வா, உட்காந்து.
உட்காந்துக்க போகலாம். கீழே உட்கார் போகலாம். இன்னும் வெளிச்சம் வரல பாரு பாப்பா. மணி ஆனால் 6 ஆயிடுச்சு. 6 மணி ஆயும் இன்னும் வெளிச்சம் வரல. சரி உட்காரு உட்காரு. கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. வண்டி கிளம்பிருச்சு. வண்டி ரெடி ஆயிடுச்சு. வண்டி கிளம்புது. ஏ பாப்பா, வண்டி கிளம்புது, வண்டி கிளம்புது.
இப்படி ஒரு குளிர் பாருங்க, எவ்வளோ பனி கொட்டுதுன்னு. இந்த பனி கொட்டுறதுல கண்டிப்பாக வாக்கிங் போயே ஆகணும் அப்படின்ட்டாங்க பாப்பா கிளி. ரொம்ப குளிர், பனி அதிகமாக இருக்குது. சரி போவோம். பாப்பா இங்கே பாரு, மயில்
இங்கே பாரு மயில், மயில் பாரு, இங்கே பாரு, இங்கே
மயில் பாரு பாரு, உன்னை பார்த்துட்டு தான் வருது, உன்னை பார்க்க வருது பாரு மயில். பிங்கிமா, உன்னை பார்க்கறதுக்கு தான் வருது மயில். சரியா?
நீ மயிலை பார்க்க மயில் பார்க்க இந்த பக்கம் திரும்பி பார்த்துருக்குற.
நீ வந்து மயிலை பார்க்க மாட்டேங்கிற. ஆ, உன்னை பார்க்க தாண்டா வருது. ஃபுல்லாக அந்த அங்கே இருக்க மலையே தெரிய மாட்டேங்குது பாருங்க, மிஸ்டுனால.
ம் ம் ம்.
ஆ, அழகாக தெரியும்.
ஏய், என்ன தேடிட்டே இருக்கீங்க எல்லாரும்?
டேய், சாப்பிட்டு நம்ம பின்னாடியே வந்துட்டான், என்னவோ தேடிட்டு இருக்கான் பாரு. இந்த செடி பாரு அழகாக இருக்குது இல்லை?
ம்
மழை வந்து இந்த செடியெல்லாம் வளர்ந்துருது, அழகாக இருக்குதுண்ணா.
ம்.
ஆ, உள்ளே இருக்காருடா. அப்பா எங்க அப்பா எங்கன்னு. எங்கே போயிட்டு வந்த? ஒரு நிமிஷம் வீட்டுக்கு வந்தால் எங்கே பாரு பின்னாடியே போகிறது. ஏ பாப்கிளி, நான் இங்கே தானே இருக்கேன், என்ன கண்டுக்க மாட்டேன். ம், யாருங்க பால் மாதிரி வாயிலே. ஆ
புடி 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 புடி.
இங்கே பாரு, இந்த மேட்டெல்லாம் எப்படி கிடக்குது, நீங்கள் பாரு. அந்த சோஃபா மட்டும் பாப்பா வாய் இருந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த சோஃபா அப்படியே கத்திரும், ஐயோ என்னை விட்டுருங்களே என்னை விட்டுருங்களே, இப்படி குதிக்காதீங்க மேலேன்னு. ம், எங்கேருந்து அப்பா வந்தால் மட்டும் உனக்கு எங்கேருந்து தான் இந்த எனர்ஜி வருமோ தெரியல. ஏ பாப்பா? ம்,
மூச்சு வாங்கிச்சு, மூச்சு வாங்கிச்சு.
அப்பவும் விட மாட்டான் அவன், அப்பவும் விட மாட்டான்.
டயர்டாச்சு, டயர்டாச்சு. சரி உட்காந்து உட்காந்து.
ம் ம் எனக்கு டயர்டே ஆகாது. No tired. பார்த்தீங்களா? நோ டயர்டு.
இங்கே வா,
உங்களை கூப்பிட்றான் பார் பார்.
இங்கே வா. ஓகே ஓகே,
டயர்டா எனக்கா? ஆ
இங்கே வரியா?
சுச்சோ.
வாங்க.
நான் டயர்டே ஆக மாட்டேனே, நான் டயர்டே ஆக மாட்டேன். ம் ம். அப்பா போனது தூங்க போக வேண்டியது. அதுக்கப்புறம் அப்பா வந்ததுக்கப்புறம் தான் இப்படி டயர்டாகாமல் விளையாட வேண்டியது இல்லையா?
சரி உட்காந்துங்க.
ம் ம்.
மூச்சு வாங்கிச்சு, டயர்டாச்சு.
மூச்சு வாங்கிடுச்சு, டயர்டாயிடுச்சா?
ம்
போதுமா போதுமா?
சரி உட்காந்துக்க,
உட்காந்துக்க, போதும் போதும், விட்டுரு,
உட்காந்துக்குமா.
உட்காந்துக்க போ.
ம் வாங்க வாங்க வாங்க, சோறு கொடுங்க, சோறு கொடுங்க.
வாங்க விளையாடுறதுக்கு சோறு கொடுங்க எனக்கு, சோறு கொடுங்க, டயர்டாயிடுச்சு, சோறு கொடுங்க, சோறு கொடுங்க எனக்கு.
டயர்டாச்சு வாங்க. ம்
இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன இப்படி? ஏற்கனவே எனக்கு உள்ள நிறைய வேலை கிடக்குது, எனக்கு வேலை வச்சுருக்க நீயே சொன்னால் அங்கே பார்த்தாக்கா என்ன பண்ணுவார்?
ம் சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பார்க்குற பாருங்க என்ன, அப்பா கிட்ட அப்பாவை பார்த்தா மட்டும் விட்டுருவேனா?
ம்
இவ்வளோ நேரம் ஆட்டை போட்டுச்சு, இப்போ பாவம் மூஞ்சி வச்சிருக்குது. இங்கே பார் எப்படின்னு, எப்படி பாரு.
டயர்டாச்சு.
ஐயோ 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 பாப்பா, நடிக்காத நடிக்காத பாப்பா, சரியா?